வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வேலைவாய்ப்பு செய்தி வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எத்தனை பேருக்கு, இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கல்வி தகுதி, என்னையிலேருந்து ஆரம்பிக்குது, எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, இந்த வேலைக்கு அப்ளை பண்ண என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு அங்கன்வாடி துறையிலேருந்து ஒரு சூப்பரான எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான வேலைவாய்ப்பு செய்தி தான் வெளியிட்டிருக்காங்க. பாருங்கள், என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாருங்கள், ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து என்னைக்கு வரப்போகுது, என்னென்ன மாதிரியான வேலைவாய்ப்பு இதில் இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து தான் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஜிஓ. இதுக்கான லிங்க்கை வந்து நான் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன். கீழே வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கிறோம் பாருங்கள். இதிலே பாருங்கள், எத்தனை போஸ்டிங்கு, என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு, எவ்வளோ சம்பளம் எல்லாத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடி ஒர்க்கர்ஸு, ஓகேங்களா. அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த தமிழகத்தில் வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு வேக்கன்சிஸ் இருக்குது. இதற்கான முதல் வருட, அதாவது முதல் ஆண்டு வந்து உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் இதற்கு சம்பளம் அலாட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு சிறப்பு ஊதியம்ன்ட்டு அது கூட ஆட் பண்ணி ஏழாயிரத்தி இரநூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் நமக்கு மாத ஊதியமாக கிடைக்கும், ஓகேங்களா. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடி உதவியாளர். இதுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் சாரி முந்நூற்றி ஐந்து வேக்கன்சிஸ் இருக்குது. இதற்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறு ஒரு வருட காலத்திற்கு. அதுக்கப்புறம் சிறப்பு ஊதியம் சேர்க்கப்பட்டு அஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கு இந்த வேலைவாய்ப்புக்கான ஊதியமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவி ஆ உதவியாளர். இதுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. இதற்கான முதலாண்டு சம்பள ஊதியத்தும் நாலாயிரத்தி நூறுரூபா இதுக்கு அலாட் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் நீங்கள் முடிஞ்சோடனே சிறப்பு ஊதியமாக சேர்க்கப்பட்டு நாலாயிரத்தி நூறு முதல் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து உங்களுக்கு ஊதியமாக கொடுக்கப்படுறாங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இந்த இது முடிஞ்சிடுச்சு. அடுத்தது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்பாயின்மெண்ட் வந்து யார் யார் இதுக்கு வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராமர் ஆஃபீஸருன்ட்டு இதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவரை வந்து இதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு கீழே வந்து ஒரு குழு வந்து இதுக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க தான் தேர்வு குழுவினராக செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்காங்க, ஓகேங்களா.
இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுற டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகியிருக்கணும், முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளார இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா விடோ, கணவர்களை இழந்த பெண்களோ இல்லைன்னா எஸ்சி எஸ்டி போன்ற ஷெட்யூல் கேஸ்ட் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து வருட காலம் வந்து உங்களுக்கு இது தராங்க. ஸோ உங்களுக்கு நாற்பது வயது வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு நாற்பது வயது வரைக்கும் அலௌடு உண்டு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன த தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம அங்கன்வாடி ஒர்க்கருக்கு அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. ஓகேங்களா? இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது மினி அங்கன்வாடி ஒர்க்கர்ஸுக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பே உங்களுக்கு தேர்ச்சி ஒன்று தான். ஓகேங்களா? இந்த அங்கன்வாடி ஹெல்பர்ஸ் இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த இது அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இவங்க வைக்கணுன்றது இதிலே வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதில் என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு வைக்கணும், ஓட்டர் ஐடி இருந்தால் ஓட்டர் ஐடி வைக்கணும், ரேஷன் கார்டு இருந்தால் ரேஷன் கார்டு வைக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ரெசிடென்சியல் ப்ரூஃபுக்காக கேட்டிருக்காங்க பாருங்கள், இதிலே சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. அடுத்தது நீங்கள் வந்து ஜாதி சான்றிதழ், அதாவது கம்யூனிக்கல் சர்டிஃபிகேட்டும் இதில் கண்டிப்பாக வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு எந்த ரிசர்வேஷன் கோட்டாவில் அலாட் ஆகுதுன்றதுனால அதையும் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். அடுத்தது நீங்கள் உங்களோட பள்ளி சான்றிதழ், ஓகேங்களா, டென்த்து டுவெல்த்து நீங்கள் எந்த இதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதற்கான கரெக்டான சான்றிதழ் வந்து நீங்கள் இதில் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கும் வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இருக்குது. இதுக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜை பொறுத்த வரைக்கும் அறுபது வயது வரைக்கும் நீங்கள் இங்கே வந்து வேலை செய்யலாம். அறுபது வயதுக்கு மேலே உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராமர் ஆஃபீஸர் தான் இதுக்கு சைல்டு டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அது வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை இஷ்யூ பண்ணுவார். அவர் தான் வந்து செலெக்ஷன் ஹெட்டும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதற்கான தேர்வு முறை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க நேர்முக தேர்வு தான். இது வந்து எந்த ஒரு எழுத்து தேர்வோ எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நேர்முக தேர்வு மூலமாக, அதாவது டைரக்ட் இன்டர்வியூ. ஓகேங்களா? உங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து அவங்க தராங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இல்லாமல் இதற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வந்து. ஓகே, இது எல்லாம் முடிஞ்சிருச்சு. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். இதற்கான அப்ளை வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசிக்குள்ளார இதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டலை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அது நம்ம எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அதற்கான வெப்சைட் லிங்க்கையும் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். இதிலே பாருங்கள். இதில் வந்து இதுதான் அப்ளை லிங்க்கு. அதாவது அப்ளை லிங்க் வந்து I C D C dot T N dot government dot. இது வந்து தமிழக அரசோட ஒரு அஃபிஷியலான ஒரு பேஜ், அங்கன்வாடி, அதாவது சில் சைல்டு டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காக வச்சுருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம அங்கன்வாடிக்கான வேலைவாய்ப்பை வந்து இதில் அப்ளை பண்ணுவோம். இந்த போர்ட்டலில் தான் அவங்க வந்து ஓப்பனும் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்து முந்தா நேற்று, அதாவது பன்னிரெண்டாம் தேதி வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் ஜிஓவும் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதம் கடைசியில் வந்து நாங்கள் போர்ட்டலையும் ஓப்பன் பண்ணுறோம், அப்ளை போர்ட்டலையும் அப்படின்றத இதில் தெளிவாக சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ இந்த இதில் தான் பார்த்தி இந்த வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட அப்ளை பண்ணக்கூடிய போர்ட்டலும் ஓப்பன் ஆகும். ஸோ எல்லோரும் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணி தயாராக வச்சுருங்க. இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ளார கண்டிப்பாக இது வந்து ஓப்பன் ஆகிரும். உடனடியாக நம்ம சேனலில் வந்து அந்த அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் கிடைக்கும். இதற்கான டீட்டெயில்டு லிங்க்ஸை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதுலேயும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த அப்ளை பண்ணக்கூடிய அஃபிஷியல் வெப்சைட் பேஜுக்கான லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் டே டு டே அப்டேட் பார்த்துட்டே இருங்க. நம்ம சேனல்லையும் நமக்கு அப்டேட் டெய்லியும் வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.